ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ரொம்ப சத்துள்ள இட்லி பொடி, கிட்டத்தட்ட ஒரு இருபது வகை இட்லி பொடி நான் அரைச்சி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. அதில் ஒரு ரொம்ப சத்துள்ளது பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஸ் சீட்ஸ் வச்சு, அதாவது ஆலிவ் விதைகள் வச்சு ஒரு ஆலிவ் இட்லி பொடி. அதுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு அரை கப்பு, சும்மா ஒரு குவிச்சா மாதிரி இப்படி அள்ளி எடுத்து போட்டு வச்சுருக்கேங்க. அது அரை கப்பு. கடலப்பருப்பு கால் கப்பு, மிளகா உங்கள் காரத்துக்கு எதுக்கு மிளகா தூக்கலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பெருங்காயம், கருவேப்பிலை, கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த பக்கம் மிளகு ரெண்டு ஸ்பூன். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு மிளகு, இதை வந்து ஒன் மந்த்து நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் தாராளமாக. இது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்கன்னா ஒரு மூணு மாதம் நல்லா வருங்க. எங்கள் இதில் ஒன் மந்த்து வெளியில் வைக்கும்போதே அது வந்து காலி ஆகிடும். இப்போ மிளகு வறுத்தாச்சு, அதை எடுத்துடலாம். கருப்பு உளுந்து அதையும் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே பெருங்காயம் மஸ்ட்டு. வெயில் இருந்தால் வெயில்லையும் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இதோடு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை காய வச்ச கருவேப்பிலை தாங்க. அடுத்தது கடலைப்பருப்பு. காரத்துக்கு வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்கிற மிளகாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகணும், கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பை வறுக்கிற ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியம். எப்போவுமே நீங்கள் ஆர்டர் வந்த பிறகு நீங்கள் எல்லாத்தையும் வறுத்து கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் உங்களுக்கு, சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது கடலைப்பருப்பையும் வறுத்தாச்சு, எடுத்துடலாம். கல்லுப்பும் சேர்த்துருக்கேங்க. நல்லா கலர் மாறாமல் கை பொறுக்கிற சூடு இப்படி தொட்டால் நல்லா சுடணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம பக்கத்தில் இருந்து வறுக்கிறது ரொம்ப நல்லது. இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வறுத்துக்கும். எண்ணெயே விட வேண்டாங்க. எண்ணெய் விட்டால் நமக்கு வந்து கச்ச இது வரும் கொஞ்ச நாள். ஆனால் எண்ணெய் விடாமையே வறுக்கலாம் இரும்பு கடாயில்.
இப்போ இதை வறுத்தாச்சு. விதைகள் இது வந்து உடம் வெயிட் லாஸ் பண்ணுங்க, நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதை வந்து ஃபேஸில் வந்து கருமி இந்த ஜெல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே இருந்து விதைகளை வறுத்து கொடுத்துக்கோங்க, ஆலிவ் விதைகளை. இது இதையும் கொள்ளையும் கம்பைன் பண்ணி கூட கம்பைன் பண்ணி கூட நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஒரு எள்ளு பொரியிற மாதிரி படப்பட படப்படன்னு பொரியணும். அப்போ எடுத்து கொட்டிடலாம். பாருங்க, பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இது பாருங்க, எல்லாத்தையும் வறுத்தெடுத்தாச்சு. இது ஆறட்டும். அதுக்குள்ளே வெள்ளைச்சோள இட்லி பொடிக்கு பண்ணிக்கலாம். வெள்ளைச்சோள இட்லி பொடிக்கு கடலப்பருப்பு நல்லா இது மாதிரி தான் வறுத்தெடுத்துக்கணும், கைவிடாமல். அப்புறம் வெள்ளைச்சோளம் அரை கப் எடுத்திருக்கேங்க. அதிலேருந்து கால் கப்பு கடலப்பருப்பு, அப்புறம் தனியா ரெண்டு ஸ்பூன், அப்புறம் மிளகு ரெண்டு ஸ்பூன், அப்புறம் உளுந்து வெள்ளை உளுந்து ரெண்டு ஸ்பூன். வேணும்னா நீங்கள் கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். அதோட மிளகா, கல்லுப்பு, கருவேப்பிலை. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க இந்த இட்லி பொடியெல்லாம். ஒரு பல்க் ஆர்டர் கிடச்சா மிஷினில் அரைச்சிக்கோங்க, இல்லாட்டினா நம்ம வீட்லேயே மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். இப்போது கடலப்பருப்பு நல்லா செவந்தாச்சு, எடுத்துடலாம். அடுத்தது மிளகாயும் கல்லுப்பு கருவேப்பிலை. கருவேப்பிலையை வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே அந்த கா கொத்தோடையே அப்படியே அலம்பி டேபிள்லேயே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அது நல்லா ஈரம் போனோன்னா உருவி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வெயிலில் காய வச்ச மாதிரி பலன் கிடைச்சிரும். அப்புறம் நம்ம கருவேப்பிலை வச்சு நம்ம என்ன இது பண்ணாலும் ஈஸியாக இருக்கும். வறுத்தாச்சு. உளுந்து, மிளகு, அதோட தனியா. உங்களுக்கு கடாய் சூடானதால ஈஸியாக வறுபட்டுடுது. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை சோளம் நல்லா இந்த கடாய் இரும்புன்றதால உங்களுக்கு இதெல்லாமே ஈஸியாக வறுபட்டுரும். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சுங்க. இதில் வந்து நான் ஊற வைக்கல, எதுவும் பண்ணலை, அப்படியே துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். எங்கள் பாட்டி என்ன செய்வாங்க, நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை அப்படியே நம்ம இடியாப்பத்துக்கு உணர விடுவோம் இல்லைங்க, உணர விட்டு எடுத்து இந்த மாதிரி செய்வாங்க. இப்போ அவ்வளோதாங்க, இது வறுத்தெடுத்தாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆலி இட்லி பொடிக்கும் நம்ம வறுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி வெள்ளைச்சோள இட்லி பொடிக்கும் வறுத்து வச்சாச்சு. இப்போ என்ன செய்யணும், இதை ஆறட்டுங்க. ஆறின பிறகு காம்புகள் எல்லாம் நம்ம கிள்ளிட்டு ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இதை ஆறட்டும், நம்ம பார்க்கலாம். வந்துட்டாச்சு. ரொம்ப நைஸாக இருக்க வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் திப்பு திப்பாக, அதுக்குன்னு ரொம்ப நான் இதுவாக வேண்டாம். இந்த மாதிரி ஓரளவு ரவை பதத்துக்கு பல்ஸ் மோடில் வச்சு வச்சு அரைக்கணுங்க. ஃபுல் மோடில் போட்டுறாதீங்க. பல்ஸ் மோடில் வச்சு விட்டு விட்டு அந்த கரெக்டாக அந்த இட்லி பொடி பதத்துக்கு வரோம்னா ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். வெள்ளைச்சோளம் இட்லி பொடி ரெடி ஆகிடுது. பாருங்க, செம்மையாக காரம் வந்து அப்படி தூக்கலாக இருக்குது. இதுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு வந்து உப்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சூப்பராக ஆலிவ் விதையை ஒரு இட்லி பொடியும் உங்களுக்கு வெள்ளை சோளத்தில் ஒரு இட்லி பொடியும் ரெடி ஆகிடுது. ரெண்டுமே ஹெல்த்தி தாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நெய் சாதத்தில் போட்டு நெய் விட்டு சாதம் போட்டு நெய் விட்டு அதில் இந்த பொடியை தூவி சாப்பிட்டிங்கன்னா பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏற்றது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளைச்சோள இட்லி பொடியும் ஆலிவ் இட்லி பொடியும் வேணும்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாக தான் நான் எப்போவுமே ஆர்டர் வந்த பிறகு தான் அரைக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வெள்ளைச்சோளம் இட்லி பொடி, ஆலிவ் விதை இட்லி பொடி.